இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீலகிரி மாவட்டம் கோத்தகிரியை சேர்ந்தவர் மகாலட்சுமி. இந்த பெண்ணுக்கு வயது 25. இவர் சிறுதலைப்பூண்டி கிராமத்தை சேர்ந்த மணிகண்டன் என்பவரிடம் ஃபேஸ்புக் மூலம் அறிமுகமாகி அவரை திருமணமும் செய்திருக்கிறார். இரண்டு பேரும் 28 நாட்கள் ஒன்றாக வாழ்ந்துள்ளனர். பின்னர் தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்று சொத்து சம்பந்தமான பிரச்சனையை சரி செய்துவிட்டு வருவதாக கூறி சென்ற அந்த பெண் திரும்பி வரவில்லை. மணிகண்டன் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்ட போதும் வருவதாக கூறிவிட்டு வரவில்லை. அதனைத் தொடர்ந்து தன்னுடைய மனைவி 8 பவுன் நகை மற்றும் 1 லட்சம் ரூபாய் பணம் ஆகியவற்றை கொண்டு சென்று விட்டதாக மணிகண்டன் போலீசில் புகார் அளித்தார். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்து விசாரித்ததில் மகாலட்சுமி முதன் முதலில் வேலூரில் ஒருவரை இதே பாணியில் திருமணம் செய்து கொண்டு தலைமறைவானதும் அதன் பிறகு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் அடுத்தடுத்து திருமணம் செய்து கொண்டதும் தெரியவந்தது. தற்போது ஐந்தாவது மணிகண்டனை திருமணம் செய்து கொண்டு நகை மற்றும் பணத்துடன் தலைமறைவாகியுள்ளார். அதனை அடுத்து கோயம்புத்தூர் விமான நிலையம் அருகே சொந்தமாக கார் வைத்து வாடகைக்கு ஓட்டி வரும் சின்ராஜ் என்பவரை ஆறாவதாக திருமணம் செய்து கொண்டு வசித்து வந்த மகாலட்சுமியை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ஒரு பொண்ணுக்கு எவ்வளோ தைரியம் பாருங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.